கண்டெடுத்த வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் வரும் தேர்தலில் வரிசை எண் 5இல் உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் மகத்தான வாக்குகளை மாற்றத்திற்காக மைக் சின்னத்தில் செலுத்துங்கள், மாற்றத்தை உருவாக்குங்கள். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்று 40 தொகுதியிலும் தனித்து களம் காணும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டுமே. அண்ணா மைக் சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க, மாற்றத்தை உருவாக்குங்க. 50 ஆண்டு காலம் திராவிடம் ஆண்டது போதும், தமிழன் மாண்டது போதும். ஒரு அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்திட செந்தமிழன் சீமான் அவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட வரும் தேர்தலில் வரிசை எண் 5இல் உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் மகத்தான வாக்குகளை மாற்றத்திற்காக மைக் சின்னத்தில் செலுத்துங்க. பாய், மைக் சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க, மாற்றத்தை உருவாக்குங்க. 50 ஆண்டு காலமாக திமுக அதிமுக வாக்கு செலுத்திய போது ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். அந்த செயலை வரும் தேர்தலில் வரிசை எண் 5இல் உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்க, மாற்றத்தை உருவாக்குங்க. 50 ஆண்டு காலமா திமுக அதிமுக வாக்கு செலுத்திய போது பாய் ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. மாற்றம் நம்மிலிருந்து வரணும். பாரதம் என்ன சொல்லுது? நீதியின் பக்கம் நிக்கணும்னு சொல்லுது. நீதியின் பக்கம் நிக்கணும்னா நாம் தமிழர் கட்சி வரிசை எண் 5இல் உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் மகத்தான வாக்குகளை மாற்றத்திற்காக நீங்கள் எல்லாம் செலுத்த வேண்டும் என்பதை நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள். மறந்தும் தேர்தல் நேரத்தில் வீட்டிலேயே இருந்து விடாதீர்கள். நமது சின்னம் மைக், வரிசை எண் 5 மைக் சின்னம் மறந்துடாதீங்க. பாய் மைக் சின்னத்தை ஓட்டு போடுங்க, பாய் மாற்றத்தை உருவாக்குங்க. நமது வேட்பாளர் படித்தவர், மருத்துவர், பண்பாளவர், உங்களவர்கள். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. 50 ஆண்டு காலம் திமுக அதிமுக என்று மாறி வாக்கு செலுத்த போது ஒரு மாற்றத்துக்காக மைக் சின்னத்தை ஓட்டு போடுங்கம்மா, மாற்றத்தை உருவாக்குங்க. சிந்தித்து செயல்படுங்கள். நமது வேட்பாளர் படித்தவர், மருத்துவர், ஒரு அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்திட இம்மண்ணில் போட்டியிடுகிறார். ஒரு மாற்றத்தை உருவாக்க நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க. திமுக வாக்கு செலுத்தினா பிஜேபி வந்துடும். காரணம், பிஜேபி கள்ள தொடர்பு வச்சுள்ள திமுகவுக்கும் வாக்கு செலுத்துவது என்பதும் பிஜேபிக்கு வாக்கு செலுத்துவது என்பது ஒன்றுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. மாற்றத்தை எதிர்நோக்கி 40 தொகுதியிலும் தனித்து களங்காணும் நாம் தமிழர் கட்சி வெற்றி சின்னம் மைக் சின்னம். மறந்துடாதீங்க. மைக் திமுக ஆண்டது போதும், தமிழன் ஆண்டது போதும். ஓர் அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்துகிற செந்தமிழர் சீமான் அவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர்னா படிச்சவங்க, மருத்துவர் உங்களுடைய வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை உருவாக்க நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வரிசை எண் 5இல் உள்ள மைக் சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். வரிசை எண் 5 மைக் சின்னம். இது மாற்றத்திற்கான சின்னம். செந்தமிழர் சீமான் அவர்களின் சின்னம். அது நமது சின்னம், அதுதான் மைக் சின்னம். அம்மா அன்பு சகோதரியே, மைக் சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க, மாற்றத்தை உருவாக்குங்க. 50 ஆண்டு காலம் திமுக அதிமுக வாக்கு செலுத்தியது போதும். ஒரு அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றத்தை அம்மா பயமா மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. மாற்றத்தை உருவாக்க செந்தமிழன் சீமான் அவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் வரும் தேர்தலில் வரிசை எண் 5இல் உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் மகத்தான வாக்குகளை மாற்றத்திற்காக செலுத்துங்கள். மாற்றம் இம்மண்ணில் இருந்து தொடங்கட்டும். அந்த மாற்றம் மைக் சின்னத்தில் இருந்து தொடங்கட்டும், உங்கள் எண்ணத்திலிருந்து தொடங்கட்டும். மைக் சின்னம் மறந்து விடாதீர்கள். வரிசை எண் 5 மைக் சின்னம், வரிசை எண் 5 மைக் சின்னம், வரிசை எண் 5 மைக் சின்னம். நமது வெற்றி வேட்பாளர் அமுதினி, நமது வெற்றி வேட்பாளர் அமுதினி, நமது வெற்றி வேட்பாளர் அமுதினி. வரிசை எண் 5, வரிசை எண் 5 மைக் சின்னம். இது மாற்றத்திற்கான சின்னம், இது மக்களுக்கான சின்னம், இது மாணவர்களுக்கான சின்னம், இது மீனவர்களுக்கான சின்னம். அதுதான் மைக் சின்னமா, மறந்துடாதீங்க. வரும் தேர்தலில் வரிசை எண் 5 உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் மகத்தான வாக்குகளை சேகரிக்க நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அமுதினி உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இல்லம் தேடி உள்ளம் நாடி நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். கண்டெடுத்த வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் வரும் தேர்தலில் வரிசை எண் 5 உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் மகத்தான வாக்குகளை மாற்றத்திற்காக மைக் சின்னத்தில் செலுத்துங்கள். மாற்றத்தை உருவாக்குங்கள். நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று என்று 40 தொகுதியும் தனித்து களம் காணும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டுமே. அண்ணா மைக் சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க, மாற்றத்தை உருவாக்குங்க. 50 ஆண்டு காலம் திராவிடம் ஆண்டது போதும், தமிழன் மாண்டது போதும். ஒரு அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்திட செந்தமிழன் சீமான் அவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னமா மைக் சின்னத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திட வரும் தேர்தலில் வரிசை எண் 5 உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் மகத்தான வாக்குகளை மாற்றத்திற்காக மைக் சின்னத்தில் செலுத்துங்க. பாய் மைக் சின்னத்தில் வாய்ப்பு கொடுங்க, மாற்றத்தை உருவாக்குங்க. 50 ஆண்டு காலமாக திமுக அதிமுக வாக்கு செலுத்திய போது ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். அந்த செயலை வரும் தேர்தலில் வரிசை எண் 5 உள்ள மைக் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்க, மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள். மறந்தும் தேர்தல் நேரத்தில் வீட்டிலேயே இருந்து விடாதீர்கள். நமது சின்னம் மைக், வரிசை எண் 5 மைக் சின்னம் மறந்துடாதீங்க. பாய் மைக் சின்னத்தை ஓட்டு போடுங்க, பாய் மாற்றத்தை உருவாக்குங்க. நமது வேட்பாளர் படித்தவர், மருத்துவர், பண்பாளவர், உங்களவர்கள். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. 50 ஆண்டு காலம் திமுக அதிமுக என்று மாறி வாக்கு செலுத்த போது ஒரு மாற்றத்துக்காக மைக் சின்னத்தை ஓட்டு போடுங்கம்மா, மாற்றத்தை உருவாக்குங்க.
அரசியல் மாற்றம்.